நேச நேயர்களே வணக்கம். இப்போ வந்து ப்ளீடிங் piles, அதாவது ரத்த மூலம். அந்த ரத்த மூலம்னா என்ன, அதுக்கு என்ன பாயிண்ட் போகணும் அப்படின்னு பார்க்க போறோம். ரத்த மூலம் வந்து டூ பாத்ரூம் போயில அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வரும், அதாவது ரத்தம் வந்து வரும். இதுதான் ரத்த மூலம் சொல்றோம். இது எதனால வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு பாத்ரூம் போறதுனால என்ன ஆகும்னாக்க அவங்களுக்கு வந்து இந்த ரத்த குழாய்கள் வெடிச்சு வரும். ஸோ இது வந்து இதுதான் அதனுடைய காரணம். இது மலச்சிக்கல் வருவதற்கு காரணம் வந்து நிறைய தேவையான அளவு போதுமான அளவு தண்ணி குடிக்காம இருக்கிறது. ரெண்டாவது வந்து நார்ச்சத்து அதிகமான உள்ள உணவுகளை எடுக்காம இருக்கிறது. ரெண்டு தான் காரணம். ஸோ இப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து டியூ டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் நல்லா ஒர்க் பண்ணும். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த பெரிய பெரிய பல் இருக்கு இல்லையா, அந்த பகுதியுடைய ஈறு பகுதியில் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பெரிய பல் இருக்கு, அது ஈறு பகுதியில் இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அக்குபஞ்சர் படிச்சவங்க அக்குபஞ்சர் பண்ணலாம். அக்குபஞ்சர் படிக்காம வந்து ப்ரெஷர் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த ரத்த மூலம் வந்து சரியா போயிடும். இதை செஞ்சு பாருங்க, டெஃபினட் ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் அனுப்பு அனுப்புங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.
இந்த இடத்தில் அக்குபஞ்சர் நிபுணர்கள் மிக கவனமாக ஒரு சூன் நீடில் சொருகி வைக்கவும். அக்குபஞ்சர் படிக்காதவங்க இந்த இடத்துல அக்கு ராடு கொண்டு அதில் வந்து அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறையில் கொஞ்சம் காரமும் புளியும் கொஞ்சம் குறைச்சிருங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி ஆகும். இதை வந்து செஞ்சு பாருங்கள், நிச்சயம் டெஃபினட்டாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.